அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وابتغ فيما آتاك الله الدار الآخرة ولا تنس نصيبك من الدنيا. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் அல்ல அல்லாஹ்விற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். வபுத்தகி ஃபீமா ஆத்தாக்குல்லாஹு தாரல் ஆஹிரா, அல்லாஹ் உனக்கு தந்தவற்றில் மறுமை வாழ்வை தேடிக்கொள் அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்றான். நமக்கு அல்லாஹு தாலா வழங்கி இருக்கக்கூடிய ஒவ்வொரு அருட்கொடைகளையும் நாம் என்ன செய்யணும்? மறுமையினுடைய விஷயத்திற்காக வேண்டி, மறுமையினுடைய வாழ்க்கைக்காக வேண்டி தேடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு, வலா தன்ச நசீபக மினத் துன்யா, இவ்வுலகில் உன் கடமையை மறந்து விடாதே அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய அருட்கொடைகளுக்கு எந்த வகையில மறுமையை தேடுறது? நற்காரியத்தின் மூலமாகத்தான் நம்ம என்ன செய்யணும்? மறுமையை தேடக்கூடியவங்களாக இருக்கணும். அந்த வகையில அல்லாஹ் நமக்கு எதையெல்லாம் கடமை கடமையாக ஆக்கியிருக்கின்றானோ அப்படிப்பட்ட கடமையாக்கப்பட்ட ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் மறந்து விடாமல் தினமும் அதை செய்து வந்தோமேயானால் அதுதான் மகத்தான கூலியை இவ்வுலகிலும் நாளை மறுமையிலும் தரும் அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு அடுத்ததாக சொல்றான், வஹசின் கமா அஹசன் அல்லாஹு இலைக்க, அல்லாஹ் உனக்கு தந்தவற்றில் அல்லாஹ் உனக்கு நல்லுதவி செய்தது போல் நீயும் நல்லுதவி செய்யு. அல்லாஹ் உனக்கு எப்படியெல்லாம் உன்னை வந்து அழகுபடுத்தி இருக்கிறானோ, எப்படியெல்லாம் நல்லுதவி செஞ்சிருக்கிறானோ அதே போன்று நீயும் என்ன செய்யணும்? நல்லுதவி செய்ய வேண்டும். வலா தப்கில் ஃபசாத ஃபில் அர்ல், பூமியில் குழப்பத்தை நீ தேடாதே அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். எப்படி அல்லாஹ் உனக்கு நல்லுதவி செஞ்சிருக்கிறானோ அதே போன்று நீயும் நல்ல காரியங்கள்ல நல்லுதவிகள் செய்யக்கூடியவங்களாக நீ என்ன செய்யணும்? இருக்க வேண்டும் அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு பூமியில குழப்பத்தை உண்டு பண்ணி விடாதே. இன்னல்லாஹ லா யுஹிப்புல் முஃப்ஸிதீன், குழப்பம் செய்வோரை அல்லாஹ் விரும்ப மாட்டான் அப்படிங்கிறத திருமறை வசனத்தின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது அன்பானவர்களே. ஆக நாம் செய்த காரியத்தை பார்த்து மற்றவர்கள் புகழ்ந்து பாராட்ட வேண்டும் என்பதற்காக இறை திருப்தியை மறந்து செய்யும் எல்லா செயல்களின் நன்மைகளும் அழிந்து விடக்கூடியதாக இருக்கும். எப்பெல்லாம் நம்ம வந்து ஒரு காரியத்தை செய்கிறோமோ, நற்காரியத்தை செய்கிறோமோ, அதுக்கு நமக்கு பேரும் புகழும் கிடைக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் நம்மை பாராட்ட வேண்டும் என்கின்ற எண்ணம் எப்பொழுது ஏற்படுகின்றதோ அந்த எல்லா செயல்களும் என்ன செய்கின்றது, அந்த எல்லா நற்செயல்களும் அழிந்து போகக்கூடியதாக ஆகிவிடும். இந்த உலகத்துல வேணா புகழ் கிடைச்சிக்கிடுமே தவிர நாளை மறுமையில் அதற்குண்டான பலன்கள் ஒன்றுமே இருக்காது அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிடக்கூடிய வசனத்தின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. மறுமையில் அல்லாஹ் விசாரிக்கும் போது செய்த நற்செயல்கள் படைத்தவனின் திருப்திக்காக இல்லை, படைப்பினங்களின் திருப்திக்காக செய்யப்பட்டவை என்று அவை நிராகரிக்கப்பட்டுவிடும் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கிறோம். செய்த காரியங்களை அங்கே போய் அந்த மனிதன் சொன்னான், யானா யா அல்லாஹ், இப்படியெல்லாம் தான தர்மங்கள் செய்தேன், இப்படியெல்லாம் நற்காரியங்களை செஞ்சேன், இப்படியெல்லாம் வணக்க வழிபாடுகள் செய்தேன் என்பதாக ஒரு மனிதன் சொன்னானேயானால் அந்த செயல்கள் அனைத்தும் அல்லாஹினுடைய திருப்திக்காக அன்றி படைப்பினங்களுடைய திருப்திக்காக வேண்டி இருந்ததன் காரணத்தினால் அவை அனைத்தும் நிராகரிக்கப்பட்டு விடும் அப்படிங்கிறத தான் நம்ம என்ன செய்யறோம், குர்ஆனுடைய வசனத்தின் மூலமாக நாம் பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழியின் மூலமாகவும் அறிய முடிகின்றது அன்பானவர்களே. அதைத்தான் ஒரு ஹதீஸ்ல அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுவாங்க. அபூதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, முஸ்லிம் ஷரீஃபில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மூன்று நபரிடம் மறுமை நாளில் அல்லாஹ் பேசவும் மாட்டான், அவர்களை ஏறெடுத்து பார்க்கவும் மாட்டான், அவர்களை தூய்மைப்படுத்தவும் மாட்டான் அப்படிங்கிற ஒரு செய்தியை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி அவர்களுக்கு துன்பம் தரும் வேதனை உண்டு என்பதாகவும் கூறினார்கள். இதே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று முறை என்ன செஞ்சாங்க, திரும்ப திரும்ப சொன்னாங்க. நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டேன், அவ்வாறானால் அவர்கள் இழப்புக்குள்ளாகி விட்டார்கள், நஷ்டமடைந்து விட்டார்கள், அவர்கள் யார் யார சொல்லல்லாஹ் என்று நான் கேட்டேன் என்பதாக அபூதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்றாங்க. அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு பதில் சொன்னாங்க. முதலாவது விஷயம், தமது ஆடையை தரையில் படுமாறு கீழே இறக்கி கட்டியவர்கள், இப்படிப்பட்டவர்களுக்கும் என்ன செய்கின்றது, துன்பம் தரும் வேதனை உண்டு. அதே போன்று நாளை மறுமையிலே அல்லாஹு தாலா அந்த மனிதரிடம் என்ன செய்ய மாட்டான், பேசவும் மாட்டான், அவர்களை ஏறெடுத்து பார்க்கவும் மாட்டான், அவர்களை தூய்மைப்படுத்தவும் மாட்டான் அப்படிங்கிற ஒரு செய்தியை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுறாங்க. ரெண்டாவது விஷயம், செய்த உபகாரத்தை சொல்லி காட்டுபவர். நான் என்னெல்லாம் செஞ்சிருக்கிறேன் அப்படின்ட்டு மற்ற மக்களிடம் என்ன செய்யறது, தான் பெருமையடைய வேண்டும், பாராட்டு பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி தான் செய்த உபகாரத்தை சொல்லி காட்டுபவர். மூன்றாவது, பொய் சத்தியம் செய்து தமது சரக்கை, தமது பொருளை விற்பனை செய்பவர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மூன்று நபர்களை பற்றியும் என்ன செஞ்சாங்க, இவ்வாறு குறிப்பிட்டு காட்டினாங்க. நாளை மறுமையில் அல்லாஹு தஆலா என்ன செய்ய மாட்டான், அவர்களிடம் பேசவும் மாட்டான், அவர்களை ஏறெடுத்து பார்க்கவும் மாட்டான், அவர்களை தூய்மைப்படுத்தவும் மாட்டான், அவர்களுக்கு துன்பம் தரும் வேதனை உண்டு அப்படிங்கிறத கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடக்கூடிய ஹதீஸை நாம் பார்க்கிறோம் அன்பானவர்களை. ஏனென்றால் பெருமை புகழ் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே உரியது, அதில் மனிதர்கள் போட்டி போடக்கூடாது அப்படிங்கிறத தான் நம்ம என்ன செய்யறோம், மேற்கூறப்பட்ட ஹதீஸின் மூலமாக நாம் பார்க்கிறோம். தாம் செய்யும் தர்மங்கள் நற்காரியங்கள் தற்பெருமையை காட்டுவதற்காக அமைந்தால் செய்த நன்மைகள் அனைத்தும் என்ன செய்தோம், அழிந்து போகிவிடும் அப்படிங்கிறத கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடக்கூடிய ஹதீஸை நம்ம பார்க்கிறோம். அதனாலதான் வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தை நினைத்து பார்க்க வேண்டும். மறுமை வாழ்வை நாம் என்ன செய்யணும், அல்லாஹ் தந்த அருட்கொடைகளை கொண்டு மறுமை வாழ்வை தேட வேண்டும். இந்த உலகில் உன் கடமையை நீ மறந்து விடாதே அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு, அல்லாஹ் உனக்கு நல்லுதவி செய்தது போல நீயும் நல்ல விஷயங்களை நல்லுதவிகள் செய்யக்கூடியவனாயிரு, பூமியில குழப்பத்தை உண்டாக்காத, குழப்பம் செய்வோரை அல்லாஹ் நேசிக்க மாட்டான் அப்படிங்கிறத மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. மேலும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொல்வாங்க, கண்ணியம் அந்த இறைவனுடைய கீழாடையாகும், பெருமை அவனுடைய மேலாடையாகும் என்று வல்ல அல்லாஹு தாலா குறிப்பிடுவதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு, அவற்றில் யார் என்னோடு போட்டியிடுகிறானோ அவனை நான் வேதனை செய்வேன் என்று வல்ல அல்லாஹ் கூறுவதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸ் அபி சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க. முஸ்லிம் ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, ஆக மேற்கூறப்பட்ட எல்லா விஷயங்களும் பார்க்கின்ற பொழுது இந்த உலகத்துல நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்தையும் அல்லாஹ்வுடைய திருப்திக்காக வேண்டி செய்ய வேண்டும். படைப்பினங்களுடைய திருப்திக்காக வேண்டி அல்லாமல் படைத்தவனின் திருப்தியை பெறக்கூடியதாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத தான் நாம பார்க்கிறோம். அப்படிப்பட்ட நற்பாக்கியம் உடையவர்களாக இந்த உலகத்திலே வாழ்வதற்கு வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக.
அதே போன்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேற்கூறப்பட்ட அந்த மூன்று நபர்களில் ஒரு நபர்களாக கூட நாம் ஆகிவிடாமல் அல்லாஹ்வுடைய அருளை பெற்ற மக்களாக இந்த உலகத்திலே வாழ வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன் ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.